நாதனை நரசிங்கனை நவின்றேத்துவார்கள் உழக்கிய பாத துளிப்படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே.
ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்பஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அடியேன் கடிகாச்சல கஷேத்திரத்தில் இருந்து கொண்டு முதலையாண்டாரின் திருவம்சத்தராய் சுவாமி தொட்டையாச்சாரியார் அவதரித்தார். அந்த வம்சத்தில் கந்தாடையாண்டானின் பத்தாவது வழித்தோன்றலாய் நம் சுவாமி அவதரித்தார். அந்த சுவாமி தொட்டையாச்சாரியாரின் வம்சத்தவராய் கோவில் கந்தாடை சண்டமாரதம் பெரிய பேங்கார் சுவாமியினுடைய திருமாளிகள் இருந்து கொண்டு இந்த வைபவத்தை உற்சவத்தை நடத்தி வருகின்ற வர்த்தமான ஆச்சாரியனுடைய திருவடி சம்பந்தத்தின் மூலமாகவும் ஒன்னான ஆச்சாரியனுடைய திருவடி சம்பந்தத்தின் மூலமாகவும் அடியேன் கோவில் கந்தாடை சண்டமாரதம் செல்வநாராயணன் சுவாமி இன்றைய தினம் சுவாமி தொட்டையாச்சாரியன் வைபவத்தில் நான்காவது பகுதியை நாம் அனுபவிப்போமாக. கரகலித பவித்ராஹ காந்தா யக்ஞோ பபீதஹ சரசி ஜமணி மாலாங்கிருதஹ சூத்தரீயஹ தினமணி நிகரவ சுப்ரதிர்க்யோ புந்தரோ கணுகுரணி சமே மானசே சந்நிதத்தாம் நவகனக நிபாங்கஹ சாரசாட்சசூனாசஹ ஸ்ரவணதலித நீலோ தீர்க்கபாகுர்தயாலுஹு விபுல ஹிருதயராஜ்யத் பிரம்மசூத்திரக்ஷமாலோ வஸ்து மனசி நித்யம் ஸ்ரீனிவாசோ குருர்நஹ அஸ்மத்தேசிகமஸ்மதீய பரமாச்சார்யான் அசேஷான் குரூன் ஸ்ரீமன் லக்ஷ்மண யோகி கும்பக மகாபூர்ண முனிம் யாமுனம் ராமம் பத்மவிலோசனம் முனிவரம் நாதம் சடத்வேஷினம் சேனேசம் ஸ்ரீயமித்ராஸ்ரஹரம் நாராயணம் சம்ஸ்ரஹே.
ஆக இந்த நான்காவது பகுதியில ஆச்சாரியன் கோவிந்தராஜரின் கைங்கரியம் நிறைவேற சிந்தனை செய்தார். சென்ற பகுதியின் கடைசியில வாரும் நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரே என்று திருச்சித்திரகூட அந்த கோவிந்தராஜ பெருமாள் கூப்பிட்டாரோ இல்லையோ, அதனுடைய வைபவத்தின் தொடக்கத்தை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். சுவாமி சிந்தனை செய்கிறார். என்ன சிந்தனை? அந்த திருச்சித்திரக்கூடத்தில் இருக்க கோவிந்தராஜ பெருமாளை கல்தேரியிலிருந்து வெளியிலே கொணர்ந்து அவருக்கு கைங்கரியத்தை பண்ணணும். இது யாருடைய கட்டளை? திருவேங்கடமுடையானுடைய கட்டளை. அவர் சுதர்சனாழ்வாரை அவரிடம் கொடுத்து இந்த கைங்கரியத்தை தொடர்வாயாக. ஆக அந்த பெருமானுடைய உத்தரவின்படி சுவாமி இந்த கைங்கரியத்தை தொடர்ந்தார். இவ்விடத்தில் சுவாமியுடைய பிரதான சிஷ்யரில் ஒருவரான கிருஷ்ணபூமன், இவன் சிறந்த ராஜா. இந்த ராஜா சுவாமியுடைய திருவடி சம்பந்தத்தினால் சிறந்து ஆட்சி புரிந்து வந்தார். அவருக்கு பிடிக்காதவா சில பேர் பகைவரால் அவர் சிறை பிடிக்கப்பட்டார். இந்த நேரத்துல ஆச்சாரியன் நினைத்து அந்த சுவாமி தியானம் பண்ணாராம். அது எப்படி? நம்முடைய ஆளவந்தாரை குறித்து திருக்கோஷ்டியூர் நம்பி அவ்வப்போது ஆழ்ந்த தானத்தில் இருப்பாராம். எம்பெருமானார் அவரை போய் தண்டம் சமர்ப்பித்து அவருடைய கடாட்சத்தை பெறும்போதெல்லாம் அவர் தியானத்தில் மூழ்கி இருப்பார். சில நேரம் விண்ணப்பம் பண்ணி பேசுவார், சில நேரத்துல நீண்ட தியானத்தில் இருக்கிறதுனால எம்பெருமானாரே திரும்பி சென்று பிறகு இன்னொரு முறை வந்து பார்ப்பாராம். அப்பேற்பட்ட அந்த திருக்கோஷ்டியூர் நம்பி அந்த ஆளவந்தாரை குறித்து தியானிக்கும் போது அவருடைய கடாட்சத்தை ஒரு சேர பெற்றார். அதுபோல இவ்விடத்தில் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் சிஷ்யரில் ஒருவரான ராஜாவான அந்த கிருஷ்ணபூபன் பகைவரால் சிறைபிடிக்கப்பட்டான். அந்த நேரத்துல சர்வசித்தி தயோதஷ்யாம் லக்னே வேத பிரதாக்வயே ஜாதாம் கும்போ திரஷாடே மகா குருமகம் பஜே. இப்படி அந்த சுவாமியினுடைய அவதார தனியனை அவ்வப்பொழுது துதித்து கொண்டும் வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனகம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி ஸ்வசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாசு மகாச்சாரியாய மங்களம் என்று அந்த தன்னினையும் அவன் தொடர்ந்து ஜபித்துக் கொண்டும் துதித்துக் கொண்டு இருந்ததின் பலனாக சிறையிலிருந்து அவன் வெளியிலே வரக்கூடிய அளவுக்கு அந்த மந்திரமாகப்பட்டது உறுதுணையாக இருந்தது. அது எப்பேற்பட்ட மந்திரம்? ஆச்சாரியனுடைய நினைப்பு, ஆச்சாரியனுடைய தனியன். அதனாலதான் நம்ம வெளியே போகும்போதோ ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் போதும் ஆச்சாரியனுடைய தனியனை சேவிச்சுட்டு புறப்பட்டாக்கா அந்த காரியம் சித்தியாகும். இதன் வாயிலாக நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆக சிறையிலிருந்து வெளியில வந்துட்டான். வெளியில வந்துட்டு பழையபடி அந்த அசுரர்களை அழிச்சிட்டு அதே இடத்தில் ராஜாவாக முடிசூட்டி கொண்டான். அந்த நேரத்துல அந்த கிருஷ்ணபூபன் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமோ அந்த அரசபையில? எனக்கு தெய்வ சகாயமோ மனுஷ சகாயமோ இல்ல, என்னுடைய ஆச்சாரியன் சகாயம்தான் அப்படின்ட்டு பெருமைப்படி சொல்லி தன்னுடைய ஆச்சாரியன் நோக்கி சேவித்து தண்டம் சமர்ப்பித்து நின்றானா. அப்போது சுவாமி கோவிந்தராஜன் நியமித்த கைங்கரியங்களை நீ நிறைவேற்றி விடுவாயாக என்று உனக்கு எந்த ஒரு குறையும் வராது என சொல்லி நம் ஆச்சாரியன் அவருக்கு விடை தந்தார். இந்த நேரத்துல சுவாமியின் திருவுள்ளம் என்ன, அதை தான் நாம் இவ்விடத்தில் அனுபவிக்க போறோம். சுவாமிக்கு கோவிந்தராஜரை அந்த கல்தரையிலிருந்து விலக்கி திருச்சித்திரக்கூடத்துல சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி கைங்கரியத்தை தொடரும், அது திருவேங்கடமுடையான் ஆணை, அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு சுவாமியினுடைய பல நாட்களாக நடக்கக்கூடிய ஒரு ஒரு நினைப்பு. இந்த நேரத்துல தான் இவர் தக்க சருணத்தை பார்த்து கொண்டு இந்த கிருஷ்ணபூபனை அழைத்து, கிருஷ்ணபூபன் ராஜா ஆகின்ற காரிய இருக்கிறதுனால தன்னுடைய காரியம் இவர் மூலமாக சித்திக்க வேண்டும் என்று தாம் நினைத்து அந்த ராஜாவை கூப்பிட்டு, நீ தான் இதை நடத்தணும், இந்த சுவாமியினுடைய கைங்கரியத்துக்கு நீர் ஒத்துழைக்கணும், அடியனுடைய கைங்கரியத்துக்கு நீர் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா பிரியப்பட்டு ராஜகாரியத்தில் ஈடுபட ஜியாக்களும் அவர்கள் தொடக்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்களும் மேலும் பெருமாளுக்கு பெருமாளுடைய கைங்கரியத்துக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய அடியார்களையும் எல்லாரையும் வரவழைச்சு ஸ்ரீ மகாச்சாரியர் சன்னதியின் முன்னால தண்டம் சமர்ப்பித்துக் கொண்டு அந்த கிருஷ்ணபூபன் நின்றானா. அப்போ சுவாமி சொல்றார், இப்போ இந்த தேசம் அராஜகமா இருக்கு, கலகமா இருக்கிறது அப்படின்ட்டு சுவாமி சாதிச்சுட்டு, இப்போதைக்கு சக்கரத்தாழ்வானை இவ்விடத்திலிருந்து அடியேன் எழுந்தருள பண்ணி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணபூபன் ஆட்சி வந்து சகஜமான நிலைக்கு வந்தப்போ அடியேன் இவ்விடத்தில் திரும்ப வந்து இதனுடைய விஷயத்தை நான் அனுபவிக்கலான் இருக்கேன், இப்போதைக்கு நேரம் சரியில்லை, அராஜகமா இருக்கு அப்படின்னு சுவாமி விண்ணப்பம் பண்ண உடனே அந்த சிஷ்யனாகப்பட்டவன், அந்த கிருஷ்ணபூபனாகப்பட்ட ராஜாவாகப்பட்டவன் சுவாமியுடைய திருவடியை பற்றி கொண்டு, சுவாமி என்ன நினைக்கிறாரோ அதே எனக்கும் அதுதான் சித்தம், தேவனுடைய வாக்கு நான் தலைமேல வச்சுட்டு உம்மோட உத்தரவுக்கோசரம் காத்துட்டு இருக்கேன், ஆனா உம்முடைய திருவடி பலத்தினால் இந்த விஷயத்தை ஒரு மாத காலத்திற்குள் அடியேன் நிறைவேற்றி காட்டுவேன் காட்டுவேன் சொல்லிட்டு அடியேனுக்கு ஆச்சாரியனுடைய அனுகிரகம் இருந்தால் எனக்கு போரும் சொல்லிட்டு திருவடி பற்றி சேவித்ததாக ஒரு சமாச்சாரம் நடக்கிறது.
இந்த கிருஷ்ணபூபன் என்கிற ராஜா ஆச்சாரியனை வழி அனுப்பி வைத்துவிட்டு அவருடைய உத்தரவை தலைமேல் தாங்கிக் கொண்டு செஞ்சியிலிருந்து அந்த கிருஷ்ணபூபன் என்கிற சிஷ்யனாகப்பட்டவன் திருச்சித்திர கூடத்தை நோக்கி பிரயாணத்தை தொடர்ந்தான். இவ்விடத்துல அவனும் ராஜா. உடனே அங்க ஊர்ல இருக்கிற பெரியவாள்லாம் வர வைக்கிறான். பாஷாண்டிகள்லாமும் அவ்விடத்தில் கலந்துக்கிறா. மேலும் அவ்விடத்தில் ஏற்கனவே கோவிந்தராஜர் சுவாமி இருந்த விஷயத்த அவ இருக்கிற மாதிரியா இவாருக்கு சுவாமிக்கு எடுத்து சொல்ல காட்டியும் கொடுக்கல. அவ பெரிய கல்தரை போட்டு நூறு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாலே மறைச்சி வச்சுட்டான். அது ஒரு பக்கம். அங்க ஆபீஸ் நிர்வாகத்தார்களையும் பொதுமக்களையும் தர்மகத்தா மற்றும் இருக்கிறவா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இந்த கிருஷ்ணபூபன் அறிவுரை வழங்குகிறான். என்னான்ட்டு, என்னுடைய ஆச்சாரியன் இவ்விடத்தில் கோவிந்தராஜர் சன்னதி இருக்கு, அந்த சன்னதிய வெளியில கொண்டு பிரதி அந்த புனருத்தானம் பண்ணி அந்த பெருமாளுக்கு கைங்கரியத்தை பண்ணணும் அப்படின்ட்டு முயற்சி பண்றோம். நானும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கெல்லாம் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த கோவிந்தராஜரை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கெல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கைங்கரியத்தை வழக்கும்படி செய்யணும் அப்படின்ட்டு அந்த கிருஷ்ணபூபன் சிஷ்யன் சொல்ல, அங்க இருக்கிற பாஷாண்டிகளும் கைங்கரியத்திற்கு ஒத்து கொடுக்காதவர்களும் மேலும் பெருமாளுடைய கைங்கரியத்துக்கு உறுதுணை அளிக்காதவர்களும் மற்றுமுள்ள பிரபுக்களும் அநேக மேர்கள் அந்த நிர்வாகஸ்தர்களும் இதுக்கு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவருக்கு சொல்லிடுறான். இந்த நேரத்துல கிருஷ்ணபூபனாகப்பட்டவன் மலங் மனம் கலங்கிய நிலையில், அதாவது தன்னுடைய ஆச்சாரனே நினைத்து கொண்டு இப்பொழுதும் தேவருடைய தேவரீருடைய கடாட்சத்தின் பேரில் தான் என்னுடைய கைங்கரியத்தை நான் நடத்தணும், தேவரீர் அனுகிரகிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பக்கமா நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கார். அவெல்லாம் நாங்க ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். உடனே இந்த கிருஷ்ணபூபனாகப்பட்டவன் சரி இது ஆச்சாரியன் வாக்கு, நம்ம கண்டிப்பா நிறைவேற்றே ஆறணும்னு சொல்லிட்டு நேர அந்த சன்னதியில ஒரு பக்கத்துல நின்று கொண்டு ஒரு சீட்டை குலுக்கி ஒரு சீட்டுல வந்து பெருமாள் கிட்டே கேட்கிறார். என்னன்ட்டு, இந்த கைங்கரியத்தை நான் தொடங்கலாமா கூடாதா, உமக்கு இதுல விருப்பமா இல்லையா, தேவருடைய கைங்கரியத்தை தொடர்வதற்கு என் ஆச்சாரியனுக்கு நான் ஒத்துழைக்கலாமா கூடாதா, எனக்கு இப்ப நிலையில காமிச்சு கொடுத்துட்டே இதெல்லாம் உன்னுடைய விருப்பம்தான் அப்படின்ட்டு நான் கைங்கரியம் தொடலாமா தொடங்கலாமா, உமக்கு விருப்பமா இல்லையா, விருப்பமா இல்லையான்னு சீட்டு எழுதி அவர் திருவடியில போட்டதாகவும், அவ்விடத்தில் தனக்கு விருப்பம்தான் என்று பெருமாளே சீட்டு இது பண்ணதாகவும், அந்த சீட்டை எடுத்துக்கொண்டு தன்னுடைய கைங்கரியத்தை தொடர்ந்ததாக ஒரு சரித்திரம். இந்த கைங்கரியம் எப்பேற்பட்டது? இதைத்தான் சுவாமியின் விஜய யாத்திரையின் வாயிலாக, வாதப்போரின் வாயிலாக நாம் அனுபவிக்க போகின்றோம்.
கிருஷ்ணபூபனின் விண்ம விண்ணப்பத்தை ஏற்று நம் மகாச்சாரியர் அந்த தில்லை திருச்சித்திர கூடத்திற்கு செல்கிறார். அப்போ உள்ள நுழைஞ்ச உடனே அந்த சோழ மன்னனுடைய வெறித்தன்மையால் எல்லா இடமும் பாழ்பட்டு இருந்தது. இத தம் அந்த மகாச்சாரியரும் கூட இருக்கிற சிஷ்யாலும் பார்க்கிறான். இவ்விடத்தில் அத்வைதிகளையும் சைவர்களையும் வாதில் வெல்கிறார் நம் சுவாமி. அது எப்படி? அதாவது ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தின் வாயிலாக சில அடிக்கோள்களை எடுத்துக்காட்டி அந்த சித்தித்ரயம் சொல்றோம், ஆத்ம சித்தி, சம்வி சித்தி, ஈஸ்வர சித்தி, இதை வைத்துக் கொண்டு ஸ்ரீமன் நாராயணே பரத்துவம் பர தெய்வம் என்று வாதிருக்க வந்தவர்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இவர்தான் ஸ்ரீமன் நாராயணன் தான் முழுமுதற் கடவுள் என்று தன்னுடைய வாதத்தினால் வெற்றி பெற்றாரோ, எம்பெருமானார் அத்வைதிகளை எல்லாம் எதிர்த்து போரில் வாதத்திறமையினால் வெற்றி பெற்றாரோ, நம் மாமுனிகள் சில விஷயங்களை எடுத்து சொல்லி அவர் வாதத்திறமையினால் அவர் எப்படி சாதித்தாரோ, அதுபோல நம் சுவாமியும் ஆச்சாரியரும் சுவாமி தொட்டையாச்சாரியாரும் இந்த வாதத்துக்கு வந்த அத்வைதிகள் எல்லாம் எது நல்லது எது கெட்டது, இந்த கோவிந்தராஜனுடைய பெருமை என்ன, இந்த பெருமானுடைய கடாட்சம் எப்பேற்பட்டது, விசிஷ்டாத்வைத தத்துவத்தினுடைய அடிப்படையில் அவளுக்கு புரியும்படி எதிர்த்து வந்தவா எல்லாரையும் தன் வாதத்திறமையினால் வெற்றி பெறும்படி செய்தார். இந்த வாதப்போரு வாதப்போர் அப்படின்னு பார்த்தாலா பார்த்தோம்னாக்கா வரதராஜ பெருமாள் சன்னதி வாசல்ல யஜ்ஞமூர்த்திக்கும் எம்பெருமானாருக்கும் நடந்த வாதம் என்ன, அதுபோல் வாரும் நம் பெரிய ஜீரே என்று அழைத்த நம் மணவாள மாமுனிகளிடத்தில் அந்த ஏகசந்த கிரகி கிருஷ்ணாநந்தி என்கிற அவனிடம் வாதத்தை எப்படி சுவாமி போராடி வெற்றி பெற்றாரோ, அதுபோல நம் ஆச்சாரியனும் இவ்விடத்தில் அந்த பாஷாண்டிகளையும் அதாவது பெருமாளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களையும் தன்னுடைய வாத திறமையினால் எல்லா விஷயங்களையும் எம்பெருமானார் அருளி செய்த கிரந்தங்களின் வாயிலாகவும் ஆளவந்தாரின் ஸ்தோத்திரத்தின் வாயிலாக வாயிலாகவும் தன்னுடைய ஸ்ரீகார தகப்பனாரான அந்த சுவாமி அருளி செய்த திருவாய்மொழியினுடைய சாரம்சத்தின் வாயிலாகவும் இவாளை எல்லாரையும் வாதம் பண்ணி சுவாமி வெற்றி வாகை சூடினார். அது மட்டுமல்ல, அவ எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும்படியும் இவ்விடத்தில் அவளை சம்மதிக்க வைத்து கல்திரியை நீக்கி திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளிக்கிற எம்பெருமான் கோவிந்தராஜனை புனர் பிரதிஷ்டை செய்து அவளை எல்லாரையும் சந்தோஷப்படும்படி செய்து வைத்தார். தானும் சந்தோஷமடைந்தார்.
அவ எல்லாரையும் மகாச்சாரியன் ஜெயித்துட்டு மூவாயிரம் பேருக்கு மேல இருக்கா அந்த சபையில. சன்னதி வாசல்ல நின்று கொண்டு கல் திரையை நீக்கிய விதம் அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எல்லாரும் வந்துட்டா, மூவாயிரம் பேரும் அவ்விடத்தில் சூழ்ந்திருக்கிற நேரத்துல நம் ஆச்சாரியன் சுவாமி கோவிந்தராஜனை பிரார்த்தித்து பெருமானுடைய ஸ்லோகத்தையும் திருவேங்கடமுடையானுடைய அந்த கட்டளையும் மனதில் நினைத்து கொண்டு சுதர்சனாழ்வாரை கையில் ஏந்தி கொண்டு அந்த கோவிந்தராஜனை குறித்து அனைவரும் முன்னாலும் சுவாமி சற்று நேரங்கள் சற்று நிமிடம் தியானித்தாராம். தியானித்து அந்த தியானத்தின் வெளிப்பாடு எப்படி எம்பெருமானாருக்கு கனவுல வந்து வரதராஜ பெருமாள் நீர் இந்த ஆளவந்தாரின் சோத்திர ரத்தனத்தினுடைய ஒரு பகுதியை எடுத்து சொல்லிட்டு அதையே நீங்க இவர்கிட்ட சொன்னாலே போறோம், வாதாட்டத்துல நீங்க ஜெயிச்சு விடலாம் அப்படின்னு யஜ்ஞமூர்த்திய தேவரீர் ஜெயிக்கலாம் என்று வரதராஜன் எப்படி கட்டளையிட்டாரோ அந்த நேரத்துல அதுபோல இவ்விடத்தில் நம் ஆச்சாரியன் திருவேங்கடமுடையானை, அதாவது அகலையிலே நிறைகமன்ன அலர்மேல் மங்கை உரைமார்பன் பிராட்டியோடு கூடியிருக்கிற பெருமாளையும் விண்ணப்பம் பண்ணிக்கொண்டு பிரதிபடசிரய பீஷனா வரகுணஸ்தோம பூஷணா என்று பெருமைப்படக்கூடிய அந்த சுதர்சன மந்திரத்தை ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்று அந்த சக்கரத்தாழ்வானுடைய கடாட்சத்தையும் ஒன்னான ஆச்சாரியனுடைய கடாட்சத்தையும் பெற்றுக்கொண்டு மனதில் தியானத்தபடியே கல்திரையே விலகு என்று சுவாமி சொல்ல உடனே கோவிந்தராஜனுடைய அருளின் வெளிப்பாட்டின் வாயிலாக அந்த கல்திரையாகப்பட்டது மலமல மலன உடைஞ்சு தூள் தூளாக விலகியது. விலகின ஆச்சரியத்தை வெளியில இருக்கிற எல்லாரும் பார்க்கிறாளாம். அப்போ இந்த நேரத்துல கூண்டிலிருந்து கிளி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அப்படின்ட்டு நாச்சியார் திருமொழியில சூடி கொடுத்த நாச்சியார் அந்த பாசரத்துக்கு எப்படி அருள் பாவித்தாலோ அது போல இவ்விடத்தில் கோவிந்தா கோவிந்தா என்று சூழ்ந்திருக்கிறவா எல்லாரும் ஆச்சாரியனை பெருமையை நினைத்துக் கொண்டும் நம் சுவாமியுடைய அந்த தவ வலிமையை மெய்த்துக் கொண்டும் எப்படி சோழசிம்மபுரத்துல தன தவ வலிமையினால் அந்த குதிரைக்கு உயிர் கொடுத்தாரோ, அந்த நகரத்தை எப்படி புனருத்தானம் பண்ணி சிருஷ்டித்தாரோ அதுபோல இந்த இடத்திலும் இருந்த இடத்திலேயே அந்த கோவிந்தராஜனுடைய கல்திரை விலகும்படி செய்து அந்த பெருமாள் அந்த காலத்தில் ஏற்றி வச்ச அந்த விளக்கின் வெளிச்சத்தின் வாயிலாக தீயில் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் சங்கு சக்கரத்தோட கோவிந்தராஜ பெருமாள் அவ்விடத்தில் காட்சி கொடுக்கிறாராம். இதை எல்லாரும் சேர்ந்து சேவித்து ஆச்சாரியனுடைய திருவடியை பற்றி கொண்டு எல்லாரும் அடியேன் சீனிவாச தாசன் சமாஷனம் பண்ணிண்டு இந்த தாசநாமத்தை சொல்லி ஆச்சாரியனுக்கு பெருமை பெறும்படி கோவிந்தராஜர் அவரிடத்தில் காட்சி கொடுத்தாராம். ஆச்சாரியனுக்கும் ஏத்தம், அவ்விடத்தில் சோத்திர ரத்தம் அருளிச்செயலுக்கும் ஏத்தம் ஏற்ற ஏற்றாற் போல் எல்லாருக்கும் அருள் பாவித்தார். ஆக இவ்விடத்தில் அந்த ஆச்சாரியனை மறுபடியுமாக அந்த கிருஷ்ணபூபன் தன் கூட வந்த ஆயிரம் சிஷ்யர்களோடு தண்டா சமர்ப்பித்துட்டு ஒரே குரல் ஆச்சாரியனுடைய கடாட்சம் தான் எனக்கு அப்படின்னு சொன்னார். இந்த நேரத்துல அந்த செஞ்சி மன்னன் என்ன பண்ற, அந்த கிருஷ்ணபூபன் ஆச்சாரியனிடத்துல ஐந்து கிராமங்களை கொடுத்து சர்வ மானியமாக கொடுத்து தேவரீரே கைங்கரத்தை மேலும் வளர்க்கணும் சுவாமி, எனக்கு தேவர்தான் எல்லாம் அப்படின்னு சொன்னானா. அதன் வெளிப்பாடு நம் ஆச்சாரியன் சரி இதை வைத்துக்கொள்ளும். எப்படி எம்பெருமானார் ஸ்ரீரங்கத்துல வந்து யார் யாருக்கு என்னென்ன கைங்கரத்தை கொடுக்கணும்னு திட்டமிட்டு அந்நாளில் வகுத்தாரோ அதுபோல நம் ஆச்சாரியன் எல்லாரையும் வரவழைச்சு அவாவாளுக்கு இந்த கைங்கரியம் பிரிச்சு கொடுத்துட்டு பிரதானமாக கிருஷ்ணபூபனுக்கு மேற்கொண்டு கைங்கரியங்களை வித்துட்டு அவ்விடத்திலிருந்து சுவாமி விடை பெற்றதாக ஒரு சரித்திரம். மகாச்சாரியாரின் உத்தரவுப்படி இந்த செஞ்சி ராஜாவான ஸ்ரீ கிருஷ்ணபூபன் அந்த சன்னதியில துவஜஸ்தம்பத்தை பிரதிஷ்டை பண்ணி லக்ஷ்மி மண்டபத்துல தேவையற்ற பொருட்களை எல்லாம் அவ்விடத்தில் விலக்கி எது தேவையோ அவ்விடத்தில் சுதந்திர லக்ஷ்மியை அவர் பிரதிஷ்டை செய்து மேலும் சூடிக் கொடுத்த நாச்சியாரனுடைய விக்கிரகத்தையும் ஆழ்வார்களையும் தொடக்கமாக எம்பெருமானார் தரிசனமின்னே இதற்கு என்று நாம் அனுபவிக்கக்கூடிய ஸ்ரீ பாஷ்யக்காரருடைய விக்கிரகங்களையும் அவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்து மாமுனிகள் அவருடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து மேலும் கோபுரம், விமானம், மடப்பள்ளி, கல்யாண மண்டபம், உற்சவங்கள் நடக்கக்கூடிய தவனோற்சவம், வைகுண்ட உற்சவம் மற்றும் ஏகாதசி மண்டபம் தொடக்கமாக பல மண்டபங்களை அவ்விடத்தில் அவன் கட்டிவித்து பிராகாரங்களை அமைத்து தாமரை குளம் என்கிற பொற்றாமரை குளத்தை ஒன்றை அமைத்து திருத்தோப்பு, நந்தவனம் தொடக்கமாக பல கைங்கரியங்களை திறம்பட செய்து முடித்தான். மேலும் மாடவீதிகள் அமைத்து அந்த மாடவீதிகளில் இந்த அத்தியாபகர்களையும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணவால அவ்விடத்தில் இருக்கும்படி செய்து தொடக்கமாக பல கைங்கரியங்களை தொடரும்படி செய்தார். மேலும் இப்படி எல்லாத்தையும் நிறுவின பிறகு சுவாமி நம் மகாச்சாரியனை திருச்சித்திர கூடத்திற்கு வருமாறு ஒரு விண்ணப்பத்தை ஓலையின் வாயிலாக எழுதி அந்த ஓலையை தன்னுடைய தூதுவன் மூலமாக சுவாமி தொட்டையாச்சாரியாரை இவ்விடத்தில் வரும்படி விண்ணப்பம் பண்ணும்படி எழுதி அதை கொடுத்து அனுப்பினானாம். ஆக இதற்கு என்ன சான்று? இவரெல்லாம் பண்ணியிருக்கார், ஆச்சாரியனுடைய வைபவம் இப்படிலாம் நடந்திருக்கு, சான்று இருக்கணுமோ இல்லையோ? எப்படி பெரியமலையில ரெண்டாம் கால் மண்டபத்துல சக்கரத்தாழ்வாரும் ஒரு தூணிலையும் சுவாமி தொட்டையாச்சாரும் ஒரு தூணிலும் இருக்கிறது நம்ம சான்றாக வைத்தோம். சோழசிம்மபுரத்துல இருக்கக்கூடிய அந்த உற்சவமூர்த்தி பக்தவச்சல பெருமாள் பண்ணக்கூடிய கைங்கரியம், வீதிகள் அமைப்பது, மண்டபங்கள் அமைப்பது, ததியாராதனை கைங்கரியங்கள் பண்றது, மேற்கொண்டு மலையில பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கோவில் உள்ள இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டில எப்படி சான்றாக இருந்து எடுத்து சொல்லப்பட்டதோ அதுபோல இதற்கு சான்று என்ன? நாம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த விஷயத்தை நடத்தினது எப்பேற்பட்ட விஷயம்? இதைத்தான் சுவாமி ராமானுஜர் திருப்பதியில் சித்திரக்கூட கோவிந்தராசனை திருப்பிரதிஷ்டை செய்து நானூத்தி பன்னிரண்டு ஆண்டுக்கு பின் திருச்சித்திரக்கூடத்தில் கோவிந்தரான கோவிந்தராஜனை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய பெருமை இந்த ஆச்சாரனை சாரும். இதற்கு என்ன சான்று? அதாவது பிள்ளைலோகம் ஜீயர் அருளிய ராமானுஜாரிய திவ்ய சரிதை என்கிற கிரந்தத்துல இதை பத்தின விளக்கங்கள் அற்புதமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக இந்த வைபவத்தை மேலும் நம்ம அனுபவிக்கணும். இப்போ ஓலையை அமைத்த அனுப்பினானோ இல்லையோ தூதுவனை, அந்த கிருஷ்ணபூபன் தன்னுடைய தூதுவனை அனுப்பி மகாச்சாரியாரை திருச்சித்திரக்கூடத்திற்கு வரும்படி செய்தான். அப்போ நம் மகாச்சாரியார் சுவாமி தொட்டையாச்சாரியார் திருச்சித்திரக்கூடத்தினுடைய நுழைவாயில் நுழைந்த பிறகு அவருக்கு ஷோடசோபசாரம் பண்ணி அவருடைய ஏற்றத்தை பெறும்படி செய்தானாம். மேலும் இந்த உபச்சாரத்தின் வெளிப்பாட்டின் வாயிலாக சுவாமியையும் கௌரவித்தான். நம் ஆச்சாரியன் மனம் குளிர்ந்து குளிர நோக்கி அச்சுதராயன் போன்ற பிரபுக்களும் பெரியவாளும் மத்தவாளும் செய்யாத ஒரு அரும் செயலை நீ புரிஞ்சிருக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணார அவரை குளிரும்படி செய்து அவருக்கு அனுகிரகத்தையும் அந்த அச்சுத தேவனுக்கு சுவாமி பொழிந்ததாகவும் சொன்ன சொல்லப்பட்ட ஒரு விஷயம். மேலும் இப்போ சுவாமி எங்க போறார்? அந்த மாட வீதிகளாக பரிவாரங்களோடு மேலதாளங்களோடு கொடையோடு சாம்பரத்தோடு கௌரவிக்கக்கூடிய இந்த காட்சியாகப்பட்டது. எப்படி பெரியாழ்வார வந்து பெருமாள் மேலே லோகத்துல மேலேந்து வைகுண்டத்திலேந்து இங்க பூலோகத்தில் நடக்கிற விஷயத்த தன்னுடைய குழந்தைக்கு நடக்கிறதே அப்படின்னு பெருமாள் பார்க்க வராராம். பார்க்கும்பொழுது பெரியாழ்வார் என்ன சொல்றார், நீ ஏன் இங்க வந்த, இங்க இருக்கிற நல்ல கண்ணு நொல்ல கண்ணெல்லாம் உன்னை பார்த்தா உன்னுடைய திருமேனிக்கு என்ன ஆகும், அவருக்கே பல்லாண்டு பாடினார். அதுபோல இவ்விடத்தில் நம் ஆச்சாரியன் அந்த திருச்சித்திரக்கூடத்தினுடைய வைபவத்தை எல்லாம் நிறைவேற்றி முடித்துக் கொண்டு அந்த கோவிந்தராஜனுடைய சன்னதிக்கு உள்ளே புகும் பொழுது அந்த அசிரிவாக்கு ஒண்ணு வருது. அது என்ன, அதை தான் இவ்விடத்தில் நாம் அனுபவிக்க போகிறோம். அந்த கிருஷ்ணபூபனை சுவாமி அனுகிரகித்து சன்னதி உள்ளே புகர்த்துக்கு நுழைவாயில் நுழைஞ்ச உடனே கோவிந்தராஜனும் மகாச்சாரியருக்கு தீர்த்த பிரசாதம், சடகோபுரம் மற்றும் சடகோபம், பரிவட்டம் போன்ற அனைத்து வஸ்துக்களையும் கொடுத்து சுவாமிக்கு அவரை கௌரவித்து சடகோபத்திரத்தை சாற்றி சந்தனம் போன்ற பிரசாதங்களை அவளுக்கு கொடுக்கும்படி செய்து அவர் திருவாய்மொழிந்து ஒரு வார்த்தை, எப்படி நம் பெரிய அதாவது மணவாள மாமுனிகள் ஜீயரான பிறகு உள்ளே நுழையும் பொழுது பெரிய பெருமாள் வாரும் நம் பெரிய ஜீயரே என்று அவ்விடத்தில் அரங்கன் எப்படி அழைத்தாரோ அதுபோல இவ்விடத்தில் அந்த தில்லை திருச்சித்திரக்கூடத்தினுடைய கோவிந்தராஜ பெருமாள் வாரீர் தொட்டையாச்சாரியாரே அப்படின்ட்டு மலங்குடிர உள்ளே அழைக்கிறாராம். அழைச்ச பிறகு ஒரு வார்த்தை சொல்றார், முன்னொரு காலத்துல அந்நியனுடைய படையெடுப்பு, பாஷாண்டிகளுடைய எதிர்ப்பு, மற்றவருடைய எதிர்ப்பு, இவையெல்லாம் எதிர்த்து எப்படி எம் ராமானுசர் வந்து எனக்கு என்னுடைய தர்சனத்தை வளர்த்தாரோ, என்னுடைய இடர்களெல்லாம் தீர்த்தாரோ, அதுபோல நீரும் இப்போது நமக்கு மகா ஆபத்து வர அந்த ஆபத்தை நீக்கி அநேக வைபவங்களை வைபவங்களை உண்டாக்கினீர் அப்படின்ட்டு திருவேங்க அத கோவிந்தராஜ பெருமாள் மனமுகந்து அசிரிவாக்கின் வாயிலாக இத சொன்னதாகவும் ஒரு சரித்திரம். மேலும் இன்னும் நமக்கு சர்வ அதிசயமும் பண்ணிக்கொண்டு உம்முடைய குல தெய்வமான அக்கார கணியானுக்கு அனைத்து அழகும் கண்டு கற்கோயிலை பொற்கோயிலாக்கினால் போல இந்த திருப்பதியையும் அபிமானித்து விளங்க செய்ய வேண்டும் அப்படின்ட்டு விளங்க பண்ணும் அப்படின்ட்டு அச்சக முகேனே அசிரிவாக்கு வந்ததாக ஒரு சரித்திரம். ஆக இவ்விடத்தில் சுவாமி தொட்டையாச்சாரியனுடைய வைபவம் சுவாமி தொட்டையாச்சாரியாரின் நான்காவது பகுதியின் வாயிலாக நாம் இவற்றையெல்லாம் அனுபவித்தோம். வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதி பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சுசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாத்து மகாச்சாரியாய மங்களம் என்று சொல்லி அடியனுடைய உரைய இவ்வுடன் முடிக்கிறேன். மேலும் அடுத்த பகுதியில் நாம் அனுபவிக்கும் பொழுது சுவாமியுடைய யாத்திரை எப்பேற்பட்டது, அதை ஐந்தாம் பகுதியில் நாம் அனுபவிப்போமாக.
திருக்கண்டிகை தேவா நரசிம்மனே, திருமாமகள் கேள்வா நரசிம்மனே.
திருதேவர்கள் வாழ்வே நரசிம்மனே, திருமாலவமணியே நரசிம்மனே.